ஒன்றிய அரசின் எல்லா நிறுவனங்களும் ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகின்றது. திருச்சியில் SDPI கட்சி தலைவர் பேட்டி. கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் நடந்த விசச்சாராய மரணங்களிலிருந்து தமிழக அரசு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. தமிழக அரசு இயந்திரம் செயலிழந்துள்ளது என்பதை தான் கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்கள் காட்டுகின்றது. மரணத்திற்கு காரணமான அனைத்து அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதை கலாச்சாரத்திலிருந்து தமிழகத்தை மீட்க பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியாது என முதலமைச்சர் கூறுவது உண்மைக்கு புறம்பானது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடாது. தமிழக அரசே தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்த வேண்டும். இல்லை என்றால் அங்குள்ள நிறுவனம் தொழிலாளர்களுக்கு 1 கோடி நிவாரணம் வழங்க வேண்டும். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு பெற சட்ட போராட்டம் நடத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் அரசு வேலைவாய்ப்பில் 5 லட்சம் காலி பணியிடங்கள் உள்ளது. 65,000 காலி பணியிடங்கள் தான் நிரப்பப்பட்டுள்ளது. 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அந்த அறிவிப்பு யானை பசிக்கு சோளப்பொறி போன்றது. போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். சட்டசபையில் மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுகின்றது. அதிமுக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது தவறான நடவடிக்கை. சட்டமன்றத்தில் ஜனநாயகம் கேள்விக்குறியாக உள்ளது. சட்டமன்றத்தில் உறுப்பினர்களுக்கு மதிப்பளித்திட வேண்டும். விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்பு என்பதை நாங்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டோம். தேர்தல் நேர்மையாக நடத்தப்படாது என்கின்ற காரணத்தினால் நாங்கள் அந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளோம். நாடாளுமன்ற பொது தேர்தலிலும் தேர்தல் ஆணையம் ஒரு சார்பாகத்தான் இருந்தது. கள்ளக்குறிச்சி மரணம் தொடர்பாக தமிழக அரசு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். ஒன்றிய அரசின் எல்லா நிறுவனங்களும் ஒன்றிய அரசின் கைப்பாவையாக தான் உள்ளது என்பதை நாங்கள் ஏற்கனவே கூறியுள்ளோம். கள்ளச்சாராய விவகாரத்தில் அதிமுகவின் நிலைப்பாடு உண்மை வெளிவர வேண்டும் என்பதுதான். அதற்காக தான் அவர்கள் CBI விசாரணை கேட்கின்றார்கள். SDPI கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சியில் இன்று SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நெல்லை முபாரக், கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் நடந்த விசச்சாராய மரணங்களிலிருந்து தமிழக அரசு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. தமிழக அரசு இயந்திரம் செயலிழந்து உள்ளது என்பதை கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணங்கள் காட்டுகின்றது. மரணத்திற்கு காரணமான அனைத்து அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதை கலாச்சாரத்திலிருந்து தமிழகத்தை மீட்டு பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியாது என முதலமைச்சர் கூறுவது உண்மைக்கு புறம்பானது. தேவைப்பட்டால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே எடுக்கலாம்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடாது. தமிழக அரசே தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்த வேண்டும். இல்லை என்றால் அங்குள்ள PPTCL நிறுவனமே அங்கு பணியேறிய தொழிலாளர்களுக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு பெற தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் அரசு வேலைவாய்ப்பில் 5 லட்சம் காலி பணியிடங்கள் உள்ளது. திமுக அரசு 2 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்பப்படும் என அறிவித்திருந்தது. இதில் 65,000 காலி பணியிடங்கள் தான் நிரப்பப்பட்டுள்ளது. தற்பொழுது 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு யானை பசிக்கு சோலைப்பொறி போன்றது. போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். சட்டசபையில் மக்கள் பிரச்சினை குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுகின்றது. அதிமுக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது தவறான நடவடிக்கை. சட்டமன்றத்தில் ஜனநாயகம் கேள்விக்குறியாக உள்ளது. சட்டமன்றத்தில் உறுப்பினர்களுக்கு மதிப்பளித்திட வேண்டும். சட்டமன்றத்தில் ஜனநாயக மாண்பு காக்கப்பட வேண்டும். விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்பு என்பதை நாங்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டோம். தேர்தல் நேர்மையாக நடத்தப்படாது என்கின்ற காரணத்தினால் நாங்கள் அந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளோம். நாடாளுமன்ற பொது தேர்தலிலும் தேர்தல் ஆணையம் ஒரு சார்பாகத்தான் இருந்தது. கள்ளக்குறிச்சி மரணம் தொடர்பாக தமிழக அரசு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். ஒன்றிய அரசின் எல்லா நிறுவனங்களும் ஒன்றிய அரசின் கைப்பாவையாகத்தான் உள்ளது என்பதை நாங்கள் ஏற்கனவே கூறியுள்ளோம். கள்ளச்சாராய விவகாரத்தில் அதிமுகவின் நிலைப்பாடு உண்மை வெளிவர வேண்டும் என்பதை தான், அதற்காகத்தான் அவர்கள் CBI விசாரணை கேட்கின்றார்கள் என தெரிவித்தார்.
அரசிடமும் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டிலே எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலுவாக சொல்லியிருக்கிற இந்த தருணத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழகத்துடைய முதல்வர் சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு மாநில அரசு எடுக்க முடியாது என்பதாக சொல்லி அறிக்கை அளித்திருக்கிறார், உரையாற்றியிருக்கிறார். இந்த பேச்சு உண்மைக்கு புறம்பான பேச்சு. பீகார்